கனடாவை உலுக்கிய மற்றுமொரு படுகொலைகள், 3 இளைஞர்கள் கொடூரமாக கொலை. கனடாவின் மொன்றியலில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மொன்றியலின் பிலாட்டியு மொன்ட் றோயல் போவே பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ராச்சல் மற்றும் செயின்ட் ஆண்ட்ரே வீதிகளுக்கு இடையில் குறைந்தபட்சம் 15 பேர் மோதிக்கொண்டதாக 911 என்ற போலீஸ் அவசர அழைப்பு பிரிவுக்கு அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. 15, 23 மற்றும் 25 வயதான நபர்கள் சம்பவத்தில் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோதலுடன் தொடர்புடையவர்களே சம்பவத்தில் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டில் குறித்த நகரில் இடம்பெற்ற 14ஆம், 15ஆம் மற்றும் 16ஆம் மரணங்கள் இவை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.